நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு லக்னாதிபதி இரண்டாம் பாவத்தில் இருந்தால் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் பார்க்க போகிறோம். இரண்டாம் பாவம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட வருமானம், நம்மளோட குடும்பம் அப்படிங்கிறது. லக்னாதிபதி அப்படிங்கிறது உங்களுடைய டிரைவர், உங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறத லக்னாதிபதி. அப்போது ஜாதகருடைய நோக்கம் இந்த லக்னாதிபதி பூர்த்தி செய்யும் அப்படிங்கிறது தான். அப்போ ஜாதகரோட நோக்கம் இந்த லக்னாதிபதி எங்கே இருக்குதோ அதை சார்ந்து தான் இருக்கும். அப்போ ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது ரெண்டாம் பாவம் மூலமாக அந்த ஜாதகரோட நோக்கம் நிறைவேறும் அப்படிங்கிறது தான். அப்போ பணம், ரெண்டாம் பாவங்கிறது பணம், ஏதாவது ஒரு விதத்தில் அந்த ஜாதகர் பணத்தை ஈட்டிக்கொள்வார் அப்படிங்கிறது தான். அது பணத்தில் இழப்பு அப்படிங்கிறத விட அந்த ஜாதகர் பணத்தை ஈர்க்கிறதுல தெளிவாக இருப்பாங்க அப்படின்னு ஒரு விஷயம், அட்ராக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு விஷயம். ரெண்டாவது, தன் குடும்பத்தை ஏதாவது ஒரு விதத்தில் பாதுகாப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த ஃபேமிலிங்கிறதுல ஜாதகர் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும். நம்ம அந்த இடத்துல ஒரு நீச்ச கிரகம் இருக்குது, ஒரு அசுப கிரகம் இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. அந்த ரெண்டாம் பாவத்தோட தன்மை தான். ஏதாவது ஒரு விதத்தில் ஜாதகர் தன் குடும்பத்தை பாதுகாக்கிறதுல தெளிவாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான். ஜா ரெண்டாம் பாவங்கிறது வார்த்தைகள். ஜாதகருடைய வார்த்தைகளுக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்தாச்சு அப்படின்னா ஜாதகர் அந்த வார்த்தையை ஏதாவது ஒரு விதத்தில் பாதுகாத்துட்டே தான் இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ரெண்டாம் அதிபதி பன்னெண்டில் எட்டில் தொடர்பெல்லாம் வரும்போது தடுமாற்றம் இருக்கும். அதே ஆறாம் பாவத்துடன் தொடர்பு இருக்குன்னா ஜாதகர் கடினமாக உழைப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டாம் பாவத்தில் ஏதோ ஒரு கிரகம் இருக்கட்டுமே, சூரியன் அப்படிங்கிறது ஒரு ஆளுமையாக அதிகார தோரணையோடு பேசுவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இருந்தாலும் அந்த குடும்பத்தை பாதுகாக்கிறதுல தெளிவாக இருப்பாங்க. அந்த வார்த்தைகள், வருமானம், குடும்பம், நண்பர்கள், கண் வட்டத்தில் அப்படிங்கிறது தான். அந்த கண் வட்டத்தில் தான் அந்த அவங்களுடைய ஆளுமை திறன் எல்லாமே இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாம் பாவத்தில் சந்திரன் இருக்காங்க அப்படின்னா ஒரு பணிவாக பேசக்கூடிய ஒரு அமைப்பு, அதை ஒரு உணர்வுபூர்வமாக பேசுறது அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டாம் பாவத்தில் செவ்வாய் இருக்குன்னா தான் செவ்வாய் தான் கொஞ்சம் சில நேரத்தில் கொஞ்சம் அக்ரெசிவாக பேசக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அவங்களோட முகத்திலேயே அந்த முக பாவனையே பார்க்கும்போது கொஞ்சம் கோபமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப நல்லவங்களா அந்த ஃபேமிலிக்கு ரெஸ்பான்சிபிள் பீப்புளாக தான் இருப்பாங்க. அந்த ஃபேமிலி ஓரியன்டு அப்படிங்கிறது தான்.
இதில் எங்கேயாச்சும் நமக்கு ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதியோ பன்னெண்டாம் அதிபதியோ தொடர்பு இருக்கும்போது அதில் எட்டு பன்னெண்டெல்லாம் வரும்போது தான், அதுவும் அந்த லக்னத்துக்கோ லக்னாதிபதிக்கோ அசுபகராக இருக்கும்போது தான் பாதிப்பு இருக்கும். இல்லைன்னா அந்த ரெண்டாம் பாவத்தோட தன்மை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த இடம், அந்த இடங்கிறது அந்த குடும்பம், வேல்யூ, அந்த புகழ், பணத்தை ஈர்க்கிறது, ரிலேஷன்ஷிப்பை பாதுகாக்கிறது, அந்த பேணுகாக்கிறது, வாய் மூலமான வருமானம். வாய் அப்படின்னா பேசுதல், பாடுறதாக இருக்கலாம், பேச்சாளராக இருக்கலாம், இல்லை நல்ல ஒரு ஓரேட்டராக இருக்கலாம், அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு நபராக இருக்கலாம். அந்த கம்யூனிகேஷன் இல்லை மார்க்கெட்டிங், இது டீச்சிங்கு, இதெல்லாமே இந்த ரெண்டாம் பாவத்துடன் தொடர்பு இருந்துகிட்டே இருக்கும். அப்போது அவங்கள எளிமையாக நம்ம இன்னும் அது ஃபேவரபுளாக பண்ணோம்னா, சூரியன் அப்படின்னா சூரியன் சார்ந்த உணவுகள் நம்ம எடுத்துக்கணும். அது ஒரு வாழைப்பூவாகட்டும், வாழைக்காயாகட்டும், இல்லை காய்கறி இல்லை கீரை வகைகளாக இருக்கட்டும், அது இல்லாமல் ஜாதகருக்கு நன்மை செய்யும் அப்படிங்கிறது தான். இப்போ செவ்வாய் இருக்காங்க அப்படின்னா கட்டாயமாக அது செவ்வாய்னா சிவப்பு, சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய காய்கறிகளாக இருக்கலாம், உணவு வகைகள் நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போ சுக்கிரன் இருக்குது அப்படின்னா தயிரும் எடுத்துக்கலாம், பழ வர்க்கங்கள், ஜூஸ் வகைகள் நீங்கள் குடிக்கலாம். அந்த கிரகம் எந்த இடத்து என்ன மாதிரி இருக்கோ அதோட நன்மைகள் மட்டுமே நீங்கள் பாருங்கள். ஒரு இடத்துல ரெண்டாம் பாவத்தில் லக்னாதிபதி இருக்கும்போது இன்னும் எண்ணம், சொல், செயல் இந்த வார்த்தைகள் எல்லாமே நேர்மறையாக பயன்படுத்தி பாருங்கள். அந்த ரெண்டாம் பாவம் எல்லாருக்குமே நன்மை தரும். அந்த இடத்துல நீச்ச கிரகம் இருக்குது, பகை கிரகம் இருக்குது, கேது இருக்குது, செவ்வாய் இருக்குது, அப்படியெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. அந்த ரெண்டாம் பாவத்தில் உங்களோட வார்த்தைகள் வார்த்தைகள் பிறரோட வார்த்தைகளுக்கும் நீங்கள் மதிப்பு கொடுங்க, உங்களோட வார்த்தைகளுக்கும் மதிப்பு நீங்கள் உருவாக்கணும். அடுத்தவங்களை உதாசீனப்படுத்தக்கூடாது, நீங்களும் உங்களோட பேச்சை உதாசீனப்படுத்தாதீங்க. அப்போ அந்த இடத்துல நேர்மறையான வார்த்தைகள் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அட்டகாசமாக இந்த ரெண்டாம் பாவம் உணவு மூலமாக இல்லை ஒரு மந்திரங்கள் ஜபம் பண்ணுறது, ஏதாவது உங்களோட ப்ராக்டிக்கல் லைஃப்பில் அந்த கண் வட்டத்தில் ரெகுலர் ரொட்டீன் ஆக்டிவிட்டியில் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அது ஏதாவது ஒரு விதத்தில் உங்களோட முயற்சிக்கு அந்த தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை விட ஒரு வெற்றியாக அமையும் அப்படிங்கிறது தான். நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.